தேவேந்திரகுல வேளாளர் என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும், அவர்களை பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று கேட்டபோது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு சேர என் மீது தாக்குதல் தொடுத்தார்கள். krishnasamy தவறளிக்கிறார், இப்படியெல்லாம் பெயரை மாற்றினால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சலுகைகள் எல்லாம் போய்விடும், பெயரை மாற்றினால் சமுதாயம் மாறிவிடுமா என்றெல்லாம் கேட்டார்கள். பெயரை மாற்றினால், பள்ளர் என்ற பெயரை மாற்றினால் எல்லாம் மாறிவிடுமா? தேவேந்திர வேளாளர் என்பது ஹிந்துவினுடைய பெயர், இது RSS தூண்டி செய்கிறார்கள், இது பிஜேபி பின்னால் இருக்கிறது என்றெல்லாம் வாய்க்கு வந்தது எல்லாம் பேசினார்கள். நான் அரிஜன் என்று சொல்லுவது, ஆதிதிராவிடர் என்று சொல்லுவது, எஸ்சி என்று சொல்லுவதெல்லாம் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டினுடைய மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பல இடங்களிலே தங்களுடைய மற்றவர்களெல்லாம் அரசாங்கத்தினுடைய சலுகைகளை, அதாவது கல்வியிலே இடம் வேண்டுமா, மருத்துவத்தில் இடம் வேண்டுமா பெற்றுக் கொள்கிறார்கள். அந்த நேரத்துக்கு என்றுதான் பிசி என்று தங்களை அழைத்துக் கொள்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் நாடாராக இருக்கிறார்கள், தேவராக இருக்கிறார்கள், கவுண்டர்களாக இருக்கிறார்கள், வன்னியர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எல்லா காலகட்டங்களிலும் எஸ்சியாக யார் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் எல்லா இடங்களிலும் எஸ்சி என்று அழைக்கப்படக்கூடிய நிலை இருந்தது. எனவேதான் இந்த நாட்டினுடைய மூத்த குடிமக்கள் தங்களுடைய பெயரை, தங்களுடைய பிறந்த குலத்தை, தங்களுடைய முன்னோர்களை அடையாளப்படுத்தக்கூடிய வகையில அவர்கள் தேவேந்திர வேளாளர் என்று அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னபோது பல பேர் கிண்டல் செய்தார்கள், கேலி செய்தார்கள், அவமானப்படுத்தினார்கள். இருந்தாலும் கூட 10 ஆண்டு காலம் அத்தனை அவமானங்களையும் தாங்கி தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை மீட்டது புதியதமிழகம் கட்சி என்பது நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். எஸ்சி என்று சொல்லுவதற்கு என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சகோதரர்கள் பள்ளிகளிலே கூனி குறுகுகிறார்கள். சாதாரணமான ஒரு தாய்மார்கள் பல இடங்களுக்கு நான் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கு சென்ற போது, ஐயா இந்த எஸ்சி என்ற பெயரை மட்டும் நீக்கிவிடுங்கள், நாங்கள் ஒரு பெட்டிக்கடை வைத்தாவது பிழைத்துக் கொள்கிறோம், தலையிலே காய்கறி விற்றாவது பிழைத்துக் கொள்ளுகிறோம், ஒரு டீ கடை வைத்தாவது பிழைத்துக் கொள்ளுகிறோம். ஆயிரத்திலே ஒருவர் வேண்டுமென்றால் படித்து எஸ்சி என்ற சான்றிதழை பெற்று அவர்கள் வேலைக்கு சென்று விடுகிறார்கள். ஆனால் எங்களால் இந்த எஸ்சி என்ற ஸ்டிக்மா, அந்த அடையாளம் இருக்கின்ற காரணத்தினாலே எங்களால் எந்த விதமான ஒரு தொழில் செய்து பிழைப்பு நடத்த முடியவில்லை. நாங்கள் வேண்டுமென்றால் கூலி வேலைக்குத்தான் செல்ல வேண்டியிருக்கிறது என்பதை ஒரு வருடம் அல்ல, 2 வருடங்கள் அல்ல, பல வருடங்கள் சொல்லி இதை கேட்டு கேட்டுத்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்துக்கிறோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் எங்களை தரக்குறைவாக தரமாக குறைத்து பேசுகிறார்கள், மதிப்பை குறைக்கிறார்கள். எனவே எங்களுடைய